மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இரண்டு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, ஐடி ஊழியர் கவின்குமார் அவர்கள் ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்காரு, அதை பற்றியும், இதற்காக பார்த்தீங்கன்னா தோல் திருமாவளவன் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களும் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க இதை பற்றி. ஸோ இந்த இரண்டு விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ஐடி ஊழியர் கவின்குமார், இவருடைய முழு பேர் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா கவின் செல்வ கணேஷ் அப்படிங்கிறதா இவருடைய முழு பேர். இவர் வந்து சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷமா ஒரு சுபாஷினி அப்படிங்கிற ஒரு பெண்மணியை காதலிச்சு வந்ததா தகவல் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ இது சம்பந்தமா சுபாஷினி அவர்கள் தன்னோட குடும்பத்துல வந்து சொல்லியிருக்காங்க, தன்னோட பெற்றோர்கள்ட்ட சொல்லியிருக்காங்களாமா, இந்த மாதிரி நான் வந்து கவின்குமாருங்கிற ஒரு பையனை வந்து லவ் பண்றேன், எனக்கு வந்து அவங்களை வந்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்ட்டு சுபாஷினி அவர்கள் அவங்களோட பெற்றோர்கள்ட்ட சொன்னதா வந்து தகவல் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணி, சுபாஷினியோட பெற்றோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை முடியாது, அவங்க வேற கேஸ்ட்டு, நாம வேற கேஸ்ட்டு, ஸோ என்னால் கண்டிப்பாக ஒத்துக்க முடியாதுன்னு இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கவின்குமாரையும் கவின்குமாருடைய பெற்றோர்களையும் கண்டிச்சிருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் பையன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், இது தப்பு, இந்த மாதிரி செய்ய வேண்டாம், நாங்கள் வந்து கேஸ்ட் பார்க்குறீங்க அப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கவின்குமாருடைய பெற்றோர்களும் கவின்குமாரை வந்து கண்டிச்சிருக்காங்க, இனிமேல் வந்து லவ் பண்ணாதரா, அதெல்லாம் பண்ணாதரா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கவின்குமார் அவர்கள் சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் வந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த ஒரு நிலையில பார்த்துட்டிங்கன்னா ரீசெண்டாக கவின்குமார் அவருடைய தாத்தாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க தாத்தாவை அதே திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் வந்து சேர்த்திருக்காங்க. ஸோ அவங்க தாத்தா கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷனில் இருந்திருப்பாங்க போல இருக்கு. அதன் பிறகு வந்து தாத்தாவை பார்க்கணும் அப்படிங்கிறக்காக சென்னையிலிருந்து இந்த ஐடி ஊழியர் கவின்குமார் அவருடைய சொந்த ஊருக்கு வந்து போயிருக்காரு. ஸோ போனப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுபாஷினியை வந்து மீட் பண்ணியிருக்காங்க போல. நீ மீட் பண்ணாங்களா இல்லை ஃபோனில் பேசுனாங்களா அப்படிங்கிறது தெளிவாக தெரியல. ஸோ சுபாஷினியை கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்காங்க, அது வந்து கன்ஃபார்மு. ஸோ சுபாஷினி கான்டாக்ட் பண்ணி பேசுனதில் சுபாஷினி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து திருநெல்வேலிங்கிற ஒரு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு சித்த மருத்துவத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் ஒரு ஹாஸ்பிட்டலில். நீ வந்து உன்னோட தாத்தா அங்கே கூட்டிகிட்டு வந்துரு, நம்ம அங்கே வச்சு வந்து காப்பாற்றிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஸோ இதை வந்து உடனடியாக கவின்குமார் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய அம்மாவும் அவரோட மாமாவுக்கிட்டையும் வந்து சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஸோ உடனே என்ன பண்ணியிருக்காங்க, கவின்குமாருடைய பெற்றோரான அம்மாவும் மாமாவும் சேர்ந்து இந்த சுபாஷினியை பார்க்கறக்காக நேரில் வந்திருக்காங்க. ஸோ நேரில் வந்தப்போ வந்து கவின்குமார் கவின்குமாருடைய அம்மா, கவின்குமாருடைய மாமா, சுபாஷினி இவங்க மூணு பேர் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ளே வந்து ஒரு ரூமில் வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க.
அப்போ பார்த்துட்டிங்கன்னா அந்த ரூமுக்கு வெளியே வந்து கவின்குமார் ஏதோ வெயிட் பண்ணியிருப்பாரு போல இருக்கு. இன்னொரு இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சுபாஷினியோட தம்பி சுர்ஜித் அவர்கள் வெயிட் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. ஸோ சுர்ஜித் என்ன பண்ணியிருக்கா அப்படி அந்த டைம்ல கவின்குமாரை, சரிவா இங்கே பேச வேண்டாம், நம்ம வந்து வீட்டில் இதை பற்றி பேசிக்கலாம், உன்னோட காதலை பற்றியும் பேசிக்கலாம் அப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பாரு போல இருக்கு. சொன்னங்காட்டி என்ன சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கா அப்படி, சரிவா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு இந்த கவின்குமார் அவர்களும் இந்த சுர்ஜித் அவர்கள் தன்னோட வண்டியில் ஏற்றிட்டு நேராக சுர்ஜித் வந்து சுபாஷ் தன்னோட வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. யார்? சுபாஷினி வீட்டுக்கு. சுபாஷினியோட தம்பி தான் சுர்ஜித்து. ஸோ சுர்ஜித் வந்து தன்னோட வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காரு. அங்கே கூட்டிகிட்டு போனதும் அந்த சுபாஷினி இருக்காங்களே அவங்களோட வீட்டு வாசல்லையே நிற்க வச்சு அந்த கவின்குமாரோடைய கண்ணில் வந்து மிளகா பொடியை தூவி இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு வந்து உடந்தையா இருந்திருக்காங்க. சுபாஷினியோட பெற்றோர்கள் இந்த சுர்ஜித் வந்து அந்த பையனை கொலை பண்றதுக்கு உடந்தையா இருந்திருக்காங்க. ஸோ சு சுபாஷினியோட தம்பி, சுபாஷினியோட அம்மா அப்பா எல்லாம் சேர்ந்து அந்த பையனை வந்து அங்கேயே வெட்டி படுகொலை பண்ணிட்டாங்களாமா. ஸோ படுகொலை பண்ணதுக்கு அப்புறமா இந்த தம்பி என்ன பண்ணியிருக்கா, சுபாஷினியோட தம்பி சுர்ஜித்து அங்கே அருகாமையில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து கொலை பண்ணிட்டேன்னு சொல்லி சரண்டர் ஆகிக்காராமா. ஸோ இந்த ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இந்த சம்பவம் வந்து எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய ஆறுமுகமங்கலம் அப்படிங்கிற ஒரு பகுதி. இந்த பகுதியில தான் வந்து இந்த சம்பவம் நடந்திருக்குதாமா. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொலை செய்யப்பட்ட இன்னைக்கு எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு கொலை செஞ்சிருக்காங்கன்னா அடுத்த நாள் ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணாமல் இருந்திருக்காங்க அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. இந்த ஒரு தகவல் வந்து வெளியாச்சு. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை நாளுக்கு அப்புறம் கொலை செய்யப்பட்டு ஒரு ஒன்றரை நாளுக்கு அப்புறமா தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நடவடிக்கை எடுத்திருக்காங்களாமா, க எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்களாமா. ஸோ வன்கொடுமை சட்டத்தின் கீழேயும் அதே மாதிரி ஒரு நான்கு பிரிவு கீழேயும் வந்து அந்த சுர்ஜித் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாமல் இந்த கொலைக்கு வந்து உடந்தையாக இருந்த சு சுபாஷினியோடைய தந்தை அம்மா இவங்க இரண்டு பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணலையாமா. அது மட்டும் இல்லாமல் நமக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, இந்த சுபாஷினியோட அம்மா அப்பா இரண்டு பேருமே வந்து ஏதோ காவல்துறையில வந்து பணியாற்றிட்டு இருக்காங்களாமா. காவல்துறையை சேர்ந்த காவல்துறையை சேர்ந்த பணியாட்களாமா. ஸோ அதனாலேயே கைது செய்யாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே வந்து எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறதுனால இந்த ஒரு இதை வந்து உடனடியாக இந்த ஒரு கேஸை வந்து உடனடியாக வேற ஒரு செக்ஷனுக்கோ அல்லது வந்து சிபிசிஐடிக்கோ அல்லது சி சிபிஐக்கோ வந்து கைமாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டிருக்காங்களாமா. இதை பற்றி இந்த ஒரு வழக்கை பற்றி தோல் திருமாவளவன் அவர்கள் ஒரு அறிக்கையை இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு. இந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடந்த சம்பவத்தை பற்றி சொல்லிட்டு அது மட்டும் இல்லாமல் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பம், அதாவது இந்த ஐடி ஊழியர் குடும்பத்துக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் கவர்மெண்ட்ல ஜாப் கொடுக்கணுமாமா. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இறந்து போன ஐடி ஊழியர் இருக்கார் இல்லையா, ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா நஷ்ட ஈடு வந்து பணம் கொடுக்கணுமாமா. அதுக்கு அந்த சுர்ஜித்துடைய அம்மா அப்பா அவங்க இரண்டு பேரும் மேலே இரண்டு பேரும் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்க இரண்டு பேருமே போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்துங்காட்டி ஸோ போலீஸ் அதிகாரிகள் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு இந்த ஒரு வழக்குல. அதனால இந்த ஒரு வழக்கை சிபிசிஐடிக்கோ அல்ல வந்து சி சிபிஐக்கோ வந்து இந்த வழக்கை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோள் விடுத்திருக்காரு அந்த ஒரு அறிக்கையில. அடுத்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் இந்த ஒரு வழக்கை பத்தி ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா அந்த அறிக்கையில, கவின்குமார் அவர்களுடைய இந்த ஒரு வழக்குல உடனடியா தமிழக அரசு தலையிட்டு இதற்கு உடனடியாக ஒரு தீர்வு கொண்டு வரணும், இதை வந்து நாங்க ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஸோ இப்படி தொடர்ந்து பிரபலங்கள் தொடர்ந்து இந்த ஒரு வழக்குல அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. மட்டும் இல்லாம அந்த ஆறுமுகமங்கலத்துல இப்ப கவின்குமார் அவர்களுக்காக நிறைய பேர் வந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. சரி மக்களே, கவின்குமாருக்கு நடந்த இந்த கொடுமையை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த தோல் திருமாவளவன் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவரோட அறிக்கையை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த ஒரு வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.